சாதாரணமாக நம்ம பாய் நெக்ஸ்ட் டோர் பாய் நெக்ஸ்ட் கேர்ள் நெக்ஸ்ட் டோர் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா எனக்கு வந்து மணிகண்ணன் சார் அவரை பார்க்கும்போது நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஃபீல் தான் வரும் ஏன்னா அவர் எடுத்துக்கிற கதைகள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து ஹீரோக்காக என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்குற ஒரு நிலை இருக்கும்போது இல்லை இல்லை இதில் வேணாம் இவ்வளோ இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிக்கிற கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அந்த கதைக்கு தேவையான எல்லா வேலைகளையும் கடைசி வரைக்கும் கூட இருந்து பண்ணுற ஒரு அற்புத அற்புதமான கதாநாயகனாக தான் நான் மணிகண்டன் அவர்களை பார்க்குறேன் ஜீரோ பேலன்ஸ் ஹீரோ இல்லை ஜீரோ ஃப்ளாப் ஹீரோ அப்படின்னு ப்ரூவ் பண்ணி ஹேட்ரி கடிச்சிருக்க திரு மணிகண்டன் அவர்கள் தன்னோட மகிழ்ச்சியை பகிர்ந்துக்குமாறு அழைக்கிறேன் முதல்ல மேடையில் இருக்கிற என்னோட டீம் அப்புறம் மேடைக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற எங்கள் டீம் ரெண்டு பேருக்குமே என்னுடைய முதல் வணக்கங்கள் ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்துடைய வெற்றி ப்ரூவ் பண்ணிடுச்சு இல்லைனா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடித்த கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் எடுத்து தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கா ஐயோ அப்பா இதுக்கப்புறம் ஒழுங்காக இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும் நம்ம வேலை செய்கிறது பத்தாது அப்படிங்கிறது இப்போ எங்கள் டீமுக்கு நன்றி சொல்கிறது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்க கிட்டே சொல் சொல்லியாச்சு இதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூட பார்க்கும் போது சொல்லிக்கலாம் பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்கிறது மட்டும்தான் ஏன்னா யோசித்து பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம் இருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனலில் ஆரம்பித்து இப்போ நான் ஒரு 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 யூடியூப் இருந்தோ அருள்ஸ் டெலிவிஷனில் இருந்து ரேடியோவில் இருந்து அப்படி வந்தேன் இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம் இப்போ வந்து சினிமா எடுத்துடலாம் அது அதுவே அது பற்றி தனி போராட்டம்னு வச்சுக்கலாம் பட் அந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே அந்த கடைசி லெக்கு தான் வந்து இங்கே இருக்கிற பிரச்சனை ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அந்த பிரச்சனையை இப்போ ஒரு பெரிய மலை போல பிரச்சனையை வந்து பயங்கர பணி போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியாக டிஸ்ரகார்ட் பண்ணியிருக்கப்படும் இது என்னப்பா யா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத பிரசன்ட் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இதை அண்டு இந்த படத்தை வந்து சரியான வி விதத்தில் எங்களை கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அப்புறம் அதெல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லி கொள்வது தான் ஓஹோ ஓகே ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்டென்ட் தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது எடுத்துகிட்டு போய் ஷோகேஸ் பண்ணுறதுக்கு அப்போ ஆனால் அப்படி அது மட்டுமே போதும் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னென்னா நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொறுச்சளவில் கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட்டு தான் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான் பட் ஆனால் ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் அது இவன் இந்த க இந்த சின்ன கதைக்கு நான் எதுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலையுமே அவங்க கேட்கல எந்த கேள்வியுமே கேட்கல இப்போ இந்த டீம் உங்களால் இந்த இந்த ரெண்டரை மணி நேரத்தில் என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி எங்கள் டேரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்கிறதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசாக எதுவும் இல்லை ஆனால் நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியது இருக்குது தேங்க்யூ ஸோ மச் நன்றி தேங்க்யூ ஸோ மச் சார் ஆப்பர்ச்சுனிட்டி நாக்ஸ் த டோர் ஒன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து நம்ம கதவை தட்டாது நம்ம தான் போய் அது கதவை தட்டணும் பலமா தட்டணும் பல முறை தட்டணும் அது திறக்கும் திறந்து அதுக்கப்புறம் நம்ம திறமையை நிரூபிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறது சினிமால ஜெயிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம் ஆனா இன்றைய வாழ்க்கை வந்து அதை கொஞ்சம் எளிதாக்கியிருக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் திறமசாலி கிட்ட நிறைய திறமை இருக்குன்னா நீங்கள் அதை ஈஸியாக ஷோகேஸ் பண்ணிடலாம் நிறைய திறமை கொஞ்சம் முதலீடு இருந்தால் போதும் உங்களுடைய திறமை வந்து கோடானு கோடி மக்கள் கிட்ட போய் சேரும் அப்படின்ற ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்குது அந்த நம்பிக்கையோடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்துருப்போம் தெருமுக்குள்ள யாரோ ஒருத்தர் ஒரு நாலு ஒரு சின்ன கேமரா வச்சுக்கிட்டு அவங்க நாலு பேர் இருப்பாங்க அவங்க ஷூட் பண்ணிட்டு இருப்பாங்க அது எல்லாமே எந்த நம்பிக்கைன்னா என்னைக்காவது ஒரு நாள் நான் எடுக்கிற இந்த படம் பெரிய துறையில் வந்துடாதா என்னோட பேர் பெரிய துறையில் வந்துடாதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க பிரசனா சார் சொன்ன மாதிரி அந்த நம்பிக்கை வந்து இன்னைக்கு நெஜம் ஆயிருக்கு அந்த நம்பிக்கைனு ஒரு முகமா வந்து நான் இயக்குனர் ராஜேஸ்வரர் காளிசாமியை பார்க்குறேன் ஸோ அவர் இந்த இடத்துக்கு வந்த அந்த மகிழ்ச்சியை அவரோட ஆயாளியை நம்ம கேட்போம் சார் ப்ளீஸ் இங்கே வந்துருக்கிற எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் பிரசன் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம் இங்கே மேடையில் இருக்கிற என்னோடய டீம் எல்லாத்துக்கும் என்னோடய வந்து வணக்கம் நன்றி என்னென்னா இப்போ வந்து பிரசன்னா வினோத் தன்னா எல்லோரும் வந்து ரொம்ப நேரம் நான் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு வச்சுருந்தேனோ எல்லாத்துக்கும் நீட்டி விலாவரியாக சொல்லிட்டாங்க நான் இப்போ திரும்ப அதை கட் காப்பி பேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் நான் இந்த கிட்டத்தட்ட இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சில் ரொம்ப எலாபரேட்டாக எல்லாத்து பேரையும் மென்ஷன் பண்ணி சொன்ன மாதிரி அவ்வளோ பேர்த்துக்கும் நான் எவ்வளோ தடவை சொன்னாலும் இன்னொரு ஆயிரம் தடவை சொன்னாலும் அவங்க எல்லாத்துக்கும் தான் நான் திரும்பவும் நன்றி சொல்ல வேண்டியதாக இருக்கும் அவங்க எல்லாத்துக்குமே இப்போ வந்து என்னுடைய நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முக்கியமாக வினோதா நான் சொன்ன மாதிரி அங்கே அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப சின்ன டைம் தான் இருந்துச்சு இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பக்கபலமாக இருந்தது மீடியாவோட சப்போர்ட்டு தான் ப்ரெசன்ட் மீடியாவோட சப்போர்ட் தான் அவங்க ப்ரெசெண்ட்னாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் நாட் இப்போ மட்டும் இல்லை நக்கலை ஆரம்பித்த நாலாவது வீடியோலேருந்து எங்களுக்கு மூணாவது வீடியோவில் இருந்தே எங்களுக்கு ப்ரெசன்ட் மீடியாவோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து அனுபவிச்சிட்ருக்கோம் டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன் அந்த அது வந்து மொத்த நக்கலை சார்பாக எனக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு அவங்க ரெண்டு மூணு பேர் விட்டுட்டாங்க அதை நான் வந்து கண்டிப்பாக சொல்லணும் அது ஒன்று அவங்க ஞாபகப்படுத்தினாங்க அவங்க தான் எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க அண்டு முக்கியமாக அதில் வந்து சுரேஷ் சந்திரா சாருக்கு வந்து கடைசி ஒரு ரெண்டு வாரம் தான் இருந்துச்சு சுரேஷ் சந்திரா சார் அண்ட் டீமுக்கு வந்து எங்களுடைய ரொம்ப நன்றி ஆன் பிஹாஃப் ஆஃப் ப்ரொடியூசர்ஸ் அந்த ட்ரீம் ஆஃப் அண்டு ஆன்லைனில் அதே மாதிரி பண்ண சித் அண்ட் கோகுலோட கான்ட்ரிபியூஷனும் இதில் ரொம்ப அதிகம் அவங்களுக்கும் எங்களுடைய ரொம்ப பெரிய நன்றி அண்டு திரும்ப சொல்லணும்னா இது பெரிய நாங்கள் எங்கள் டீமையே எங் எங்கள் டீமுக்கு நாங்கள் வந்து நான் எவ்வளோ தடவை வேணாலும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம் அவ்வளோதான் எனக்கு நன்றியை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை தேங்க்யூ எங்களுடைய முதல் படத்தை இவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாற்றினதுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார்